தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
நீங்க தனிப்பட்ட முறையில் உங்க கட்சி வளர்ந்திருந்தாலும் கூட்டணி கட்சிகளோட நம்பிக்கையை பெறணும். கூட்டணி கட்சிகளுக்கு அந்த தேர்தல் கணக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அடுத்த தேர்தல் நம்ம என்ன பண்ண போறோம்?
அவங்க தான் பயங்கரமா தேர்தல் கணக்கு போட்டு வச்சிருக்காங்களே பாஜக. பாஜக வந்து விட்டா 40க்கு 40 நாங்களே ஜெயிச்சிரோம்னு சொல்றாங்க.
இல்ல, அவங்க தனியா அந்த கட்சியை வளர்க்கறதுக்கு வேணா உதவுமே தவிர வாக்கு சதவீதம் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர ஜெயிக்கிறதுக்கான அந்த ஃபார்முலா இருக்குல்ல, அதை கரெக்டா பண்றது இப்ப எடப்பாடி மாதிரி. இதுல பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் என்ன வித்தியாசம்னா, அப்ப திமுகவோட பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப பாஜகவோட பேசி அந்த இடத்துக்கு ஒரு பாஜக நகர்ந்திருக்குன்னு வேணா
இவங்க பாமக வந்து என்னதான் நம்ம இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோனாலும் அவங்க கடைசி நேரத்தில் எந்த பல்ட்டி அடிச்சாலுமே ஆச்சரியத்துக்கு இல்லை.
அது நடக்கும். ஏன்னா அதான் சொல்றேன், எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிவிக்கிற அன்னைக்கு வரைக்கும் கூட பேச்சுவார்த்தை போகும்.
திமுகவில் வந்து இந்த முறை வந்து புது வேட்பாளர், ஐ மீன் ஆல்ரெடி இருந்த எம்பிக்களை விட புதிதாக எம்பி.
சின்னவருடைய ஆதரவாளர்கள்னு சொல்லுவாரீங்க.
ஆமாம், ஏன்னா 26 அவருடைய மைண்ட் செட் கால்குலேஷன் மாதிரி இங்கே 24ஐயும் அவங்களுடைய இதெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது கமலுக்கு கோவை தொகுதி கொடுப்பாங்களா அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருந்தோம். கோவை தொகுதி இன்னொருத்தர் கேட்டுட்டு இருக்காங்க, அதுவும் சினிமா சார்ந்த ஒரு நபருக்கு. அப்படின்னா டக்குன்னு நீங்க டேரக்டா யாரையும் யோசிக்க வேணா, ரஜினா ரஜினி சார் அரசியலுக்கு வராருன்னா இல்லை, ரஜினியுடைய குடும்பத்தில் இருக்க ஒருத்தவங்களுக்கு வந்து. மக்களே அன்பு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் குறித்தும் அந்த தேர்தலுடைய கூட்டணி குறித்தும் தான் இன்றைக்கி பேச போகிறோம். ப்ரோ, ஆல்ரெடி நம்ம வந்து இந்த சேனலில் நிறைய வீடியோக்கள் பதிவிட்டிருக்கோம் இந்த கூட்டணி குறித்து. கூட்டணிங்கிறதுங்கிறதே வந்து அங்கே கட்சி இந்த கட்சிக்கு தாவுறது தான். நான் சொன்ன மாதிரி கட்சி தாவல் இங்கே தர்மங்கிற மாதிரி மாறி மாறி இருக்க போது அந்த வகையில் யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படின்னு பார்த்தா இப்போ நம்ம இருக்கிறது இங்கே மெஜாரிட்டியாக ஸ்டேட் பாலிடிக்ஸில் அதிமுக திமுக யார் கூட்டணி வைக்க போகிறாங்க. திமுக கூட்டணி நமக்கு ஆல்ரெடி தெரியும், கிட்டத்தட்ட முடிவடைஞ்சிருச்சு அவங்க கூட்டணி. அதிமுக கூட்டணியில் யாரெல்லாம் வரப்போகிறாங்க, அதுலேருந்து கட்சிகள் பாஜக போக போகிறாங்களாங்கிற கேள்விகள் தான் டெய்லியும் போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கி பாமக எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமியை பார்த்துருக்காங்க. அப்போ இந்த சிக்னலை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி உறுதி அப்படின்னு எடுத்துக்கலாமா? உங்களுக்கு என்ன தோணுது இதை பற்றி ஃபஸ்ட்டு?
வணக்கம் நந்தா. இப்ப என்டிஏல இருந்து அதிமுக வந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி எப்படி செயல்படுவார்னு ஒரு கொஸ்டின் இருந்துல்ல, இந்த சில நாட்கள் நடக்கிறத பார்த்தா எடப்பாடி கொஞ்சம் இதுல வந்து தேர்தலில் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல இன்னும் அவங்க இருக்காங்க. ஏடிஎம்கேன்றது உடஞ்சி போயிருந்தாலும் இப்ப இருக்க ஏடிஎம்கே அந்த மாஸ்டர்ஸ்ன்றதை காட்டுறாங்க. என்ன ஒண்ணுன்னா, என்டிஏலேருந்து வந்துட்டாங்க, பெரிய கட்சியாக இருக்குது, இங்கே அண்ணாமலை இருக்காங்க, மத்தியில் ஆட்சி பாஜகனாலும் அங்கிட்டு தான் போவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது தேமுதிகல இருக்க நிர்வாகிகளும் அதிமுகவோட போவோன்றாங்க. இப்ப இன்னைக்கு நடந்த சம்பவத்தை பார்த்தீங்களா, முக்கியமானது மயிலம் தொகுதி எம்எல்ஏ பாமக எம்எல்ஏ வந்து பாக்குறாரு. அவர் வந்து இவர் கூட யாரு CV சண்முகத்தோட ஒரு நெருக்கமான இதுல இருக்கின்ற போது இது எப்படி வருதுன்னா, இந்த கூட்டணிகளை அதிமுக கூட எங்க இருப்போம், பாமக பாஜக அதிமுக கூட இருப்போம் நினைக்க வைக்கிறது இருக்குல்ல, அதுவே வந்து இவருக்கு ஒரு இப்போது இருக்கிற நிலைமையில ஒரு பெரிய வெற்றி தான்.
C சண்முகத்தோட அலைகிறார்.
என்ன ஒண்ணுன்னா, இந்த 2019 மாதிரி இந்த கடைசி வரை ஒரு பெரிய இழுபறி நடக்குமோன்றது தான் இப்ப நம்ம பாக்குறது மாதிரி இருக்கு. அது ரொம்ப இப்ப நீங்க அதுக்கு அந்த காலகட்டத்தை நான் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் வெரி இன்ட்ரெஸ்டிங். ஏன்னா அப்பதான் வந்து மக்கள் நல கூட்டணியில இருந்தவங்க அவங்க தேமுதிக இருந்தாங்க, பாமக உள்ள வராங்க, என்டிஏன்னு சொல்லி பாஜக உள்ள வராங்க. அப்போ ஷீட் ஷேரிங் வந்து பிரிச்சு கொடுக்குற இடத்துல அதிமுக இருக்கு. முதல் நாள் வரைக்கும் திமுக கூட தான் பாமக போவாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது நேரடியாக தங்கமணி வேலுமணி இவங்கெல்லாம் ஏற்கனவே பேச்சுவார்த்தை முடிச்சு நேரடியாக தீநகரில் இருக்கக்கூடிய அவர் ராமதாஸ் வந்து சந்திச்சாங்க. அதிமுக உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே ஆழ்வார்பேட்டையில இருந்த அடையார்கேட் ஹோட்டல் தான் உங்களுக்கு ராசியான இடம். அங்கதான் கூட்டு போய் எப்பவுமே அந்த தேர்தல் சீட்டு ஒப்பந்தங்கள்லாம் அங்கே தான் போடுவாங்க. அங்கே இப்போ அந்த ஹோட்டலை வேற இடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ஆழ்வார்பேட்டையில் இன்னொரு தொழிலதிபர் வீடும் இருக்கு. இது ரெண்டு தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான இடம். திடீர்னு பயங்கர சர்ப்ரைஸ் அன்னைக்கு. அதே மாதிரி தேமுதிக உள்ள கொண்டு வந்துருவாங்கன்னா தேமுதிக பிடிவாதமா இருந்தாங்க. 2019 இப்ப நடக்கிறது அப்படியே ஒரு கண் கூட ஒரு பாக்குறது மாதிரி தேமுதிக வரல. என்னன்னா பாமகவுக்கு 7 சீட்டை உறுதி பண்ணிட்டாங்க, ஒரு ராஜ்யசபா எம்பி தரேன்றதுனால அதை விட குறைவா எங்களுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பாமக அதே போல தேமுதிக ரெண்டும் நாங்க ஈக்குவல். ஏன்னா ஒரே இடத்துல அரசியல் பண்ணவங்க இல்லையா, அப்ப அந்த ஒரு பிடிவாதம் இருந்தது. பாரதிய ஜனதா இந்த அளவுக்குலாம் அந்த 2019 ரொம்ப பிடிவாதம்லாம் இல்லை. 5 சீட்டு கொடுக்குறேன்னோன்னா அன்றைக்கே ஒப்பந்தம் ஆயிடுச்சு.
இல்ல, அன்னைக்கு வந்து அவங்க வந்து தமிழகத்துல வளர்ற நிலைமை ஒண்ணுமே அடையாளம் இல்லாம இருந்தாங்க.
கரெக்ட்,
ஆனா இன்னைக்கு டேல அவங்க வளர்ந்துட்டதா நம்புறாங்க.
வளர்ந்துட்டு தான் நம்புறாங்க. ஆனா இன்னும் கட்சிகள்கிட்ட வரலன்றது இப்ப நடக்கிற சம்பவங்கள் காட்டுது. ஏன்னா நீங்க தனிப்பட்ட முறையில உங்க கட்சி வளர்ந்திருந்தாலும் கூட்டணி கட்சிகளோட நம்பிக்கையை பெறணும். கூட்டணி கட்சிகளுக்கு அந்த தேர்தல் கணக்குன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அடுத்த தேர்தல் நம்ம என்ன பண்ண போறோம்,
அவங்க தான் பயங்கரமா தேர்தல் கணக்கு போட்டு வச்சிருக்காங்களே பாஜக. பாஜக வந்து விட்டா 40க்கு 40 நாங்களே ஜெயிச்சிரோம்னு சொல்றாங்க.
இல்ல அவங்க தனியா அந்த கட்சியை வளர்க்கறதுக்கு வேணா உதவுமே தவிர வாக்கு சதவீதம் அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர ஜெயிக்கிறதுக்கான அந்த ஃபார்முலா இருக்குல்ல, அதை கரெக்டா பண்றது இப்ப எடப்பாடி மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த எலெக்ஷனும் அப்படித்தான் பண்ணாங்க. இறுதி நேரத்துல நீங்க இப்ப நான் சொல்ல வந்ததுல அந்த 2019 தேர்தல் முடிகிற அன்னைக்கு தான் அந்த என்டிஏ அலையன்ஸு தேர்தல் வந்து அறிவிக்கிற அன்னைக்கு தான் என்டிஏ அலையன்ஸ் அந்த இறுதியாச்சு. அன்னைக்கு தான் யாரு தேமுதிக உள்ளே வந்தாங்க. தேமுதிக வந்து மறுநாள் வந்து இவர் வராரு, பிரைம் மினிஸ்டர் வராங்க. இப்போ இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, அந்த இடத்துல ஒரு பெரிய என்டிஏ அலையன்ஸ் கூட்டம், ரெடியாக இருக்கு. அதில் வந்து பாமக உறுதிப்படுத்திட்டாங்க, பாஜக, பாமக, அதிமுகன்றது உறுதியாயிடுச்சு. தேமுதிக எப்படியா உள்ள கொண்டு வரணும் பியூஷ் கோயல்ல இருந்து எல்லாம் முயற்சி பண்றாங்க. அவங்க அந்த சீட்டு பிடிவாதத்துல வரவே இல்லை. தேமுதிக அலுவலகத்துல விஜயகாந்த் அவங்க, பிரேமலதா அவங்க, சுதீஷ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. வந்துருவாங்க அப்படின்னு எப்போ மாலை வந்து ஒரு 5 மணிக்கு மீட்டிங் நடக்க போகுது. மத்தியானம் 3 மணி வரைக்கும் இவங்க பிடியே கொடுக்கல. யாரு? தேமுதிகல இருந்து சீட்டு 1, இவங்க 4 சீட்ல நின்னுட்டாங்க. அதிமுக தர முடியாது அப்படின்றது. அது மாதிரி விரும்பின தொகுதி அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியா நீங்க தேமுதிக பொறுத்த வரைக்கும் மதுரையை எய்ம் பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு வந்து ஒரு விஜயகாந்த் அவர்களோட ஒரு முகம் இருக்கு, அங்க வந்து வெற்றி பெற்றலாம். நீங்க அவர் கட்சியோட முதல் கூட்டம் போட்டதுல இருந்து அவர் ஒரு மதுரை, அவர் மதுரை மண்ணின் மைந்தர் அப்படின்றதுனால அங்க எடுக்குன்னு பார்த்தாங்க.
முதல் ஆமா ஆரம்பிச்சு எல்லாமே மதுரை தான்.
பட் அந்த அதுல வாங்கிய 4மே தோத்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரே ஒரு எம்பி தானே 2019, மற்ற எல்லாம் போயிடுச்சு. அந்த மாதிரி கடைசி நேரத்துல அந்த பிரதமர் வந்த கூட்டத்துல இவங்க கலந்துக்கவே இல்லை. தேர்தல் அறிவிக்கிறாங்க. அன்னைக்கு மாலையில தான் வந்து இந்த தேமுதிகவுடைய கூட்டணி உறுதியாச்சு. அப்ப அந்த ஒரே சேம் டைம் வந்து இங்கேயும் பேசுவாங்க அங்கேயும் பேசுவாங்க, இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். திமுகவுடைய துரைமுருகன் அவங்க வீட்டுல போய் அன்னைக்கு நின்னது. சரி, இந்த அது அப்படியே இந்த தேர்தலில் வருது.
இப்ப கிட்டத்தட்ட 2019 ரிட்டர்ன்ஸ் 2023ங்கிறீங்க. அதாவது 2024, அதாவது 19 நடந்ததா 24லயும் அந்த இழுபறி கடைசி நேரம் அப்பதான் முடிவு எடுப்பாங்கிறீங்க.
ஏன்னா இதுல பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் என்ன வித்தியாசம்னா, அப்ப திமுகவோட பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப பாஜகவோட பேசிட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான். ஐ மீன் அந்த ஆப்போசிட்ல இருக்க இடம் தான் மாறி இருக்கே தவிர,
இடம் தான் அந்த இடத்துக்கு ஒரு பாஜக நகர்ந்திருக்குன்னு வேணா சொல்லலாம். அவங்க சரி, இப்போ ஓபிஎஸ் டிடிவி வச்சு ஒரு அணி அமைக்க போறாங்க, அதுல இவங்களை கொண்டு வரலான்னு பாக்குறாங்கன்னாலும் அதை நகர்த்துறாங்க. ஆனா முக்கியமா வலுவா இருக்கக்கூடிய இந்த பாமகவையோ பாஜகவிலையோ அந்த ஒரு குரல் இருந்துகிட்டே இருக்கு, அதிமுகவோட போகணும்னு. இன்னைக்கு வந்திருக்கிறது ரொம்ப முக்கியமானது. இது எப்படின்னா, அன்புமணி அனுப்புனாரா அல்லது ராமதாஸ் அனுப்புனாரான்றா பார்க்க வேண்டியதில்லை. அங்க உள்ளுக்குள்ள இருக்க நிர்வாகிகளை ராமதாஸ் அவர்களை தாண்டி இப்படி ஒரு சந்திப்பு நடந்துருமான்னு ஒரு சந்தேகம் இருக்கு இல்லையா? ஜி.கே. மணி வரல.
இப்போ அவர் வந்திருந்தார் அப்படின்னா ஏறக்குறைய முடிவு எடுத்துக்கலாம்.
ஜி.கே. மணி வந்திருந்தாருன்னா அதுல இருந்து ஒன்று வந்திருக்கா சொல்லியிருக்காங்கன்னு. இது எப்படி கேள்வி எப்படி போயிடுச்சுன்னா, பாமகவுக்குள்ள CV Shanmugam operate பண்றாருன்ற இடத்துக்கு கொண்டு வந்து இந்த சம்பவங்களை நிறுத்தி இருக்கு.
கிட்டத்தட்ட உண்மை. ஏன்னா பாமக அந்த கூட்டத்தில் கூட என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, ஐயா விரும்புறது வந்து அதிமுக கூட்டணியை தான் விரும்புகிறாரு, அதிமுகவோட போகணும்னு. பட் இவர் அன்புமணி ராமதாஸ் வந்து பாஜக கூட்டணியை விரும்புகிறார். ஏன்னா கிட்டத்தட்ட முதல்வர் வேட்பாளர் ராமதாஸ் அப்படிங்கிற ஒரு கண்ணில் போயிட்டு இன்னொருத்தரை முதல்வராக முன்னிறுத்தி அப்படிங்கிற எண்ணத்துக்கு போக முடியுமாங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சுமே இருந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது அவங்க பாஜகவா அதிமுகங்கிறதே அவங்க இன்னும் நிலைப்பாடு எடுக்கல. ஸோ இந்த சைடு ஒரு துண்டு போட்டு வச்சுட்டு இந்த சைடு ஒரு துண்டு போடுற மாதிரி இப்போ அங்கே பாஜக கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 11 சீட்டு வந்து பாமகக்காக, 10 சீட்டில் பாஜக நிற்கிறாங்க, நான் ஒரு 5 சீட் வந்து தேமுதிக அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசி ஒரு கூட்டணி, அவங்க ஒரு மைண்ட் செட், ஓபிஎஸ்க்கு வந்து 2, புதிய தமிழகத்துக்கு 2ங்கிற மாதிரி அவங்க ஒரு கால்குலேஷனில் போயிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இங்கே அதிமுகவோடு போகிறது 2026க்குமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்க அந்த கட்சிக்குள்ள இருந்தே 2.
ஆமா, ஏன்னா வட மாவட்டங்கள்ல பாமகவும் அதிமுக கூட்டணியும் இப்போதைக்கு 2 பேருக்குமே தேவை. ஏன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக கூட்டணியில பாமக இருந்தா சீட்டோட இப்ப ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, அடுத்து வரக்கூடிய 26ல சீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
26.
வரட்டுமே, பாஜக வந்து அவங்க கூட்டணி வச்சிருந்தாலும் என்ன நம்பர்ஸ் எவ்வளவு வராங்க, வாக்கு சதவீதம் முக்கியம், அதை விட முக்கியம் வந்து சீட்டு எவ்வளவு வருதுன்றது தான். அதுதான் எல்லா கட்சியோடைய பிரதானமா இருக்கும். அதுக்கப்புறம் கூட பார்த்துக்கலாம்ன்றது பாமக இப்போ பாமகவுடைய இப்போ ராமதாஸ் அவங்க எடுக்கிறாங்க இல்லையா, அந்த முடிவு ஒரு சரியான முடிவாக தான் நான் பார்க்குறேன். என்னதான்
அப்ப இவங்க பாமக வந்து என்னதான் நம்ம இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோனாலும் அவங்க கடைசி நேரத்துல எந்த பல்ட்டி அடிச்சாலுமே ஆச்சரியத்துக்கு இல்லை.
அது நடக்கும். ஏன்னா அதான் சொல்றேன், எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும், இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அறிவிக்கிற அன்னைக்கு வரைக்கும் கூட பேச்சுவார்த்தை போகும், மாறும். ஏன்னா தேர்தல்ன்றது வந்து ஒன்று சீட்டு ஜெயிக்கணும், அதுதான் அவங்களோட மெயினாக இருக்கும். இப்போ நீங்கள் திருமாவளவன் அவங்க சொன்னாங்கல்ல, யாரோடய போய் நிற்கிறதுக்கு ஜெயிக்கக்கூடிய இடத்துல நிற்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒரு 2 எம்பின்றது அவங்களோட இந்த ஸ்டேச்சர்ன்றது எப்படி மாத்துது பார்த்தீங்களா? 2 தொகுதி உள்ள ஒரு 2 எம்பி உள்ள ஒரு கட்சின்றது அந்த அந்த கட்சியோட ஸ்டேச்சரே மாற்றும். பாமகவுக்கு அந்த மாதிரி இப்போதான் இப்போ 5 எம்எல்ஏ இருக்காங்க. ஆனால் முன்னெல்லாம் மத்திய அரசுல ஆட்சியில் இருந்தாங்களே, அன்புமணிக்கு ஏன் மத்திய அரசு மேலே ஒரு இது இருக்குன்னா, மத்திய அரசுல அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தப்ப பல்வேறு விஷயம் செஞ்சிருக்காரு. உண்மையிலே அவருக்கு நிறைய விஷயங்கள் அதில் செஞ்சிருக்கிறாரு நந்தா. அப்படின்றப்ப அவருக்கு இந்திய அளவில் ஒரு பேர் இருந்தது. ஒன்று பாஜகவோட போயிட்டு அவரு போன தடவையே முயற்சி பண்ணாரு, மத்திய இணையமைச்சராவது ஆயிரலாமான்னு, அது நடக்கல.
ஆமா.
ஒருவேளை அவருக்கு அந்த எண்ணம் இருக்கலாம் பாஜகவோட போனா அப்படின்னா. ஆனா பாஜக அங்க என்னதான் நம்ம தமிழ்நாட்டை கணிக்க முடியலனாலும் மத்தியில பாஜக முழுமையா வந்துட்டா அன்புமணி கொடுப்பாங்களான்றது சந்தேகம். இந்த நிலையில அடுத்து வரக்கூடிய அரசியலை பாமக எப்படின்றத பார்த்து அது ஏடிஎம்கே பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏடிஎம்கேல நீங்க அந்த தேர்தல் சொல்லுவோம் இல்லையா, தேர்தலை அந்த தேர்தல் மாஸ்டர்ஸ், அந்த தேர்தலை நகர்த்தி கொண்டு போறது, அந்த தேர்தல் தலைமை தாங்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா ஆமா.
அது எல்லாரும் வந்து பண்ண முடியாது. இப்போதைக்கு அதிமுக திமுக தான் ஒரு கூட்டணியை தலைமை தாங்கி எடுத்து போற அளவுக்கு. ஏன்னா அதுக்கு பல விஷயங்கள் வேணும். நீங்க தொகுதி அளவுல செய்யணும், வேட்பாளருக்கு செலவுகள் இருக்கு, யார் தலைமை தாங்குறாங்களோ அவங்க தான் செலவு பண்ணணும். ஒரு கட்சி கூட்டணிகளை கொண்டு வர்றதுக்கும் சில பல செலவுகள்லாம் இருக்கும். அப்படின்னு திமுகவும் அதிமுகவுக்கும் இப்போதைக்கு அப்படி இருக்கு இல்லையா. அதை பாருங்க, இப்போ ஜெயலலிதா அவங்களுக்கு பிறகு தொடர்ச்சியாக 3 தேர்தலில் இவர் கொண்டு வந்துட்டார் எடப்பாடி தான்.
எடப்பாடி.
ஒரு பாமக மாதிரி ஒரு கட்சி உள்ள கொண்டு வரதே பெரிய விஷயம்.
புரியுது புரியுது. இப்போ இந்த சைடு தேமுதிக பற்றி பேசும்பொழுது தேமுதிக வந்து ஏறக்குறைய வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஐ மீன் தொகுதி வந்து 4 தொகுதி கேட்டு, ஐ மீன் அவங்க 5 கேட்டது இவங்க 4 கிட்ட வரைக்கும் கிட்டத்தட்ட 4 கொடுத்து ஃபைனலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து ஒரு செய்தி வருது. இதில் வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஓகே, கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா தேமுதிக வந்து இதில் வரும்னு நினைக்கிறீங்களா? இல்லை
அந்த அவங்களுக்கு ஒரு சிக்கல் என்ன இருக்குன்னா, கொடுக்கும்போது 4 தொகுதி கொடுத்தாலும் அவங்க விரும்புகிற தொகுதி கிடைக்கிறது இல்லை.
அது
இப்போ உங்களுக்கு இந்த நான் சொன்னது மாதிரி மதுரை இந்த மாதிரி இப்போ கள்ளக்குறிச்சியில் கொண்டு போய் விட்டாலும் கௌதம் சிகாமணி அங்கே ஆப்போசிட்ல நிற்பார், திருப்பி கிடைக்கிறதுக்கு அவர் தான் ரீட்டைன் பண்ணுவாருன்ற மாதிரி வருது.
மதுரை தொகுதி கேட்பாங்க. ஆமாம்,
இப்போ தான் அவங்க அப்பா பதவி போயிட்டு இருக்காரு, ஒரு சிம்பத்தி, கட்சிக்காரங்களோட ஒற்றுமையெல்லாம் இருக்கும், அதை தாண்டி அங்கே அடிச்சு வந்துருவாரா அப்படின்றதுனால அவங்க எதிர்பார்க்கிறது வந்து +1 +1 நேரடியாக ராஜ்யசபா எம்பி ஆக்குவீங்களா அப்படின்றது இருக்குன்றது ஒரு எண்ணம்.
அது அந்த புரியுது. ராஜ்யசபா.
அது கிடைச்சா ஒரு வேலை போறதுக்கான.
ஆமாம், அது கேட்டிருந்தாங்க. இல்லை, அது கேட்டிருந்தாங்க தானே ராஜ்யசபா.
ஆமா, அதை அதிமுக ஒத்துக்குப்பாங்களா பாஜக ஒத்துக்கிறாங்களா அதை பொறுத்து அது மாறுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க அதான் சொல்றேன்ல, இப்ப அவங்க வெளிப்படையாவே சொல்லிட்டாங்க, திமுக அதிமுக பாஜக தனித்து 4 வாய்ப்பு நமக்கு இருக்கு.
ம்.
அவங்க கட்சி நிர்வாகிகள்கிட்ட பேசுனதை பார்த்தீங்கல்ல, இப்போ கொஞ்சம் போக மாட்டாங்க.
எப்படி தனித்துங்கிற வாய்ப்புக்கு அவங்க போக மாட்டாங்க.
3 இதுல வந்து திமுக ஏற்கனவே அவங்களுக்கு வந்து இடம் கொடுக்கறதுக்கு
திமுக வந்து இருக்கிற கட்சிக்கு வந்து சீட்டு கொடுக்கறதுலேயே அவங்க உண்மையாலுமே ரொம்ப மாட்டாங்க.
ஆ
ஏன்னா அவங்களுக்கு கூட்டணி பலமான ஒரு கூட்டணியாக சூப்பராக அமைஞ்சிருச்சு.
ஆ
ஆனால் என்ன எத்தனை சீட் தரதுங்கிற அந்த பிரச்சனை தான் அவங்களும் இருக்காங்க. காங்கிரஸ் கூட நம்ம தலைவர் மாற்றினதுக்கு அப்புறம் காங்கிரஸுமே இன்னும் அந்த இழுபறிலே தான் இருக்குது. அந்த 9 இடத்த அப்படியே பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே நிறைய இப்போ எக்ஸாம்பிள் திருச்சியில் வந்து துரை வைகோவுக்கான இடம் கேட்டுகிட்டே இருக்காங்க, ரொம்ப வந்து கேட்டே இருக்காங்க போது அப்போ ஆல்ரெடி அங்கே காங்கிரஸ் சார்பாக திருநாவுக்கரசு இருந்தார் இல்லையா?
ம் ம்
இப்போ திருநாவுக்கரசுக்கான இடம் எந்த தொகுதி அப்படிங்கும்போது திருநாவுக்கரசும் அந்த இடம் தான் வேணுங்கிற மாதிரி இப்போ இப்படி ஒரு ஒரு இடத்துலையுமே ஒரு இப்போ கரூரில் வந்து காங்கிரஸ், ஆனால் திமுக நிர்வாகிகள் கரூரை நம்ம எடுத்துக்கணும், நம்மளோட தயவால தான் அங்கே முதுவா செய்கிறாங்க.
ம் ஆ
ஸோ இந்த தொகுதியில் வந்து நம்ம தான் நேரடியாக நிற்கணுங்கிற இந்த மாதிரி வந்து தொகுதி பங்கீடுல அவங்களுக்கே பல பிரச்சனை போயிட்டு இருக்கு.
அது கரூர் வந்து ஒரு யூனிக். ஏன்னா ஜெயிக்க வச்சது செந்தில் பாலாஜி, பின்னாடி அவங்க 2 பேருக்கும் எவ்வளவு மோதல் நடந்ததுன்றதை பார்த்தோம்.
செந்தில் பாலாஜி. ஆமாம் ஆமாம்,
அதனால வந்து ஏன்னா செந்தில் பாலாஜி இன்னைக்கு அவர் சிறையில் இருந்தாலும் கூட கொங்கு மண்டலத்துல இன்னும் அவருடைய செல்வாக்கு இருக்கு.
செல்வாக்கு இருக்கு.
அவர் அதில் முடிவு பண்ணுவாருன்றது ஒரு மாதிரி வருது. ஆனால் அதனால நீங்க சொல்ற மாதிரி கரூர் கொஞ்சம் மாற்றங்கள் வரலாம். புது ஆட்களுக்கு நீங்க சொன்ன உதயநிதி அவருக்கு
ஆமா, அதுவா இல்லை இல்லை, திமுகவில் வந்து இந்த முறை வந்து புது வேட்பாளர், ஐ மீன் புது வேட்பாளர் மீன்ஸ் ஆல்ரெடி இருந்த எம்பிக்களை விட புதிதாக
சின்னவருடைய ஆதரவாளர்கள்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், ஏன்னா 26 அவருடைய மைண்ட் செட் கால்குலேஷன் மாதிரி இங்கே 24ஐயும் அவங்களுடைய இடத்த தான் அவருடைய பார்வையில தான் தொகுதி வந்து யாருக்கு என்னங்கிற முடிவெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க.
ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் சென்னையெல்லாம் பெரிய மாற்றம் இருக்காதுன்ற மாதிரி தெரியுது.
தென் சென்னையான ஒரு தொகுதிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு.
பார்க்கலாம். இந்த தென் சென்னை.
ஏன்னா தமிழச்சி தங்கபாண்டி வந்து நம்ம எம்பியா இருக்காங்க, அவங்களுக்கான அந்த இடம் வந்து திருப்பி கொடுப்பாங்களாங்கிறது கேள்விக்குறியில தான் போயிட்டு இருக்க மாதிரி.
ஆமா. ம் ம் ம்.
சரி, அது நம்ம வந்து ஒரு தொகுதி வாரியா
சரி, அதுல ஒரு புதுசா கமல் வராரு, கமல் என்ன பண்ணலான்னு இருக்காங்க?
கமலுக்கு எங்க எத்தனை கமல் தான் ஆல்ரெடி கோயம்புத்தூர் கேட்டாங்க, தென் சென்னை கேட்டாங்க, 2 தொகுதியில ரெண்டுமே கொடுக்க மாட்டாங்கிறதான் ஒரு ஐ மீன் வேற
கடைசியா ராமநாதபுரம், நான் பிறந்த மண்ணு பரமக்குடி ராமநாதபுரம் போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியால அவர் இருக்கிறதா சொல்றாங்க.
அங்க அந்த தொகுதிக்கு
கொடுக்கறது இல்லை, பட் ஆனால் அவர்கிட்ட ஒரு ஐடியா இருக்கிறதா தகவல் வருது நந்தா.
கமலுக்கு எம்பி சீட் தருவாங்களாங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள மண்டையில்
அது காங்கிரஸோட சேர்த்து விட்டுருவாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. 7ல இருந்து இப்ப 7ன்னு நிக்கிறாங்க இல்லையா, 9ல கூட முடிச்சுப்பாங்க. ஆனா அந்த கமலுக்கான இடத்த வேணா அவங்கள கொடுக்க சொல்லலாம் அப்படின்ற மாதிரி என்ன அப்படின்ற மாதிரி ஒரு இப்ப இன்னைக்கு இருக்கிற நிலைமையில போயிட்டு இருக்கு.
ஓ
அப்புறம் நீங்க சொன்னதுனால சொல்ல வேண்டியிருக்கு, இன்னைக்கு அவங்க திமுகல காணொலி காட்சி வாயிலா ஒரு மீட்டிங் நடத்தியிருக்காரு.
ம்
தேர்தல் பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் நிக்க வைக்கிற இடங்கள்லாம் ஜெயிக்க வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு, இல்லைன்னா கட்சி பதவி பறிக்கப்படும் அப்படின்னு ஒரு கடுமையான கண்டனத்தையும் முதலமைச்சரும் திமுக தலைவரும் சொல்லியிருக்கதா இன்னைக்கு மீட்டிங்ல.
பறிக்கப்படுமா?
ஸோ அவங்க ஒரு இன்டாக்டான கூட்டணி அப்படின்றத ஓகே, அது உடையும் சொல்லி எடப்பாடி சில வேலைகள்லாம் கள்ள தூக்கி போட்டு பார்த்தாரு, வார்த்தைகள்
அது போட்டு பார்க்கறது தானே எப்போ
போட்டு பார்த்தாங்க. பட் ஆனால் அங்கே நடக்காத மாதிரில இருக்கு, இது நடக்காது போல் இருக்கு.
இப்போ. ஆனால்
அவங்க ஒரு இன்டாக்டா அப்படி போயிடுவாங்க போல் இருக்கு நந்தா.
இப்போ எது எப்படியோ திமுக கூட்டணி அதிமுக, இப்போ அதிமுக கூட்டணி தேமுதிகவும் பாமக வந்தால் இவங்களும் ஒரு பலமான கூட்டணியாக தான் மாறுவாங்க. அது 24ல் எந்த அளவுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகுதுங்கிறத தாண்டி 26ல் அவங்களுக்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும். ஸோ ரெண்டுமே ஒரு பலமான கூட்டணி ஆயிடுச்சு. இங்கிட்டு அப்பாவி மாதிரி ஒருத்தங்க இருக்காங்க பாஜக,
அப்புறம் பாஜகல தான் என்ன தலைவர்கள் எல்லாம் வீரவசனம், ஓபிஎஸ் இருக்காரு, டிடிவி இருக்காரு.
ஓபிஎஸ் இருக்காரு, ஓபிஎஸ் இருக்காரு.
இல்ல அவங்க தலைவரே நேற்றெல்லாம் கட்சியை உடைச்சிருவேன் அதெல்லாம் பேசியிருக்காங்க போல் இருக்கே.
ஆமாம், அவங்க கட்சி எம்எல்ஏக்கள் அப்படியே கொத்தோட பிடுங்கி வாங்கி அவங்க மற்ற மாநிலத்தில் வாங்கின மாதிரி வாங்கிடலாம் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. மேபி இந்த செல்லுமாங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். போட்டு பார்க்குறது தான். ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காரு, திமுகவும் அதிமுகவும் ஒரே டீம் தான் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரே டீம் தான், நம்பாதீங்க. ஆனால் போன வருஷம் வரைக்கும் அவரே அதிமுகவில் தான் இருந்தார். அதை மறந்துட்டு பார்த்தீங்களா அங்கே அங்கே ஒரு ஜாலியாக அவங்க பாட்டு வேடிக்கை பார்த்து விளையாடிட்டு இருக்காங்க மாதிரி.
ஒரு சீட்டு மாற்றம் தான், வேற என்ன. எதிர்கட்சி துணைத் தலைவரை இருக்கையில இருந்து மாற்றி பின்னாடி கொடுத்துட்டாங்க, அதுல ஒரு வெளிப்பாடு இருக்கும்.
அந்த ஈகோ
ரெண்டாவது அவரு அடுத்த ஆள் தான் பாஜகவோட சேர போறேன்னு சொன்னா திமுக கண்டிப்பா அந்த ரேப்போ கட் பண்ணிடுவாங்க.
ஏங்க ஒரு
ஓபிஎஸ் கூட ரேப்போ இருந்ததா தான் பேசிப்பாங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சின்றதெல்லாம் ரொம்ப பெருசா வந்து அரசியல்ல தான் சின்ன சின்ன விஷயங்கள் விட்டு கொடுக்கறதெல்லாம் இயல்பா இருக்கும். ஏன் இவர் உதயநிதி இப்ப இடையில கூட சொன்னாரு, எங்களுக்கு வந்து அதிமுக தான் எதிர்கட்சியா இருக்கணுன்றதான் எங்களுக்கு விருப்பம், அவங்க தான் கொஞ்சம் உடஞ்சு போறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஏன் அவருக்கா இப்ப அண்மையில சொன்னாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அந்த ஒரு நெக்சஸ், அந்த எதிரில் யார் இருக்கணுன்றதையும் திராவிட கழகங்கள்ல அந்த இருதுருவ அரசியல்ல மாற்றம் இருக்கும். அவர் சொன்னது சரியா தான் இருக்கணும். ஏன்னா சரியா தான் இருக்கணும்னா இவங்க ரெண்டு பேரும் உடன்பாடா இருக்கான்ல, அவருக்கான அந்த ஒரு கருத்து இருக்குல்ல, அவர் அப்படித்தானே சொல்லுவாரு.
அந்த
வேற என்ன சொல்லுவார்? அவரை பிஜேபி பக்கம் அங்கிட்ட போறேன்னு முடிவு எடுத்துட்டா அப்புறம் அதிமுக திமுக இத்தனை நாள் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ஓபிஎஸும் திமுகவும் அணுக்கமா இருக்காங்கன்றது மாதிரி
ஆமாம், ஓபிஎஸும் திமுகவும் இணக்கமாக இருக்கா? ஏன் திமுகவும் பாஜகவும் ஒரு லிங்க்ல இருக்காங்க.
லிங்க்ல இருக்காங்க.
அப்படி டாக்கு வருது. ஆக்சுவலி எலெக்ஷன் நெருங்க நெருங்க அந்த கூட்டணிங்கிறது சுவாரஸ்யமாக மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம தொகுதி வாரியாக வருவோம். நம்ம நெக்ஸ்ட் இந்த வீடியோக்களில் வந்து அடுத்தடுத்து இந்த தொகுதிகளை யார் யார்
நிச்சயமா நந்தா. ஏன்னா அதுல சில தொகுதிகள் பாத்தீங்கன்னா இந்த முறை வந்து பெரும்பாலும் எப்பவுமே இருக்கும். அந்த மாதிரி நீங்க சொல்ற மாதிரி திருச்சி, ராமநாதபுரம் வந்து
தென் சென்னை நீங்கள் என்ன இல்லை, எனக்கு தென் சென்னை வந்து ரொம்ப ஒரு குளறுபடியாக இருக்கு.
ஓ எல்லாரும் கேக்குறாங்க, டிமாண்டட் சில இருக்கு.
இதில் வேணா இன்னொன்று இப்போ ரெண்டு, டிமாண்டடாக இருக்கும். இதெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது கமலுக்கு கோவை தொகுதி கொடுப்பாங்களா அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருந்தோம். கோவை தொகுதி இன்னொருத்தர் கேட்டுட்டு இருக்காங்க, அதுவும் சினிமா சார்ந்த ஒரு நபருக்கே. அப்படின்னா டக்குன்னு நீங்கள் டேரெக்டாக யாரையும் யோசிக்க வேணா, ரஜினா ரஜினி சார் அரசியலுக்கு வராருன்னா இல்லை, ரஜினியுடைய குடும்பத்தில் இருக்க ஒருத்தவங்களுக்கு வந்து எம்பி சீட்டை வந்து திமுக கொடுப்பதற்கு முன்னாடி வராங்க. யாருன்னா ரஜினியுடைய மருமகன் சௌந்தர்யா, அவங்களுடைய ஹஸ்பண்ட் விசாகன், அவங்க பின்புலம் திமுக.
தொழில்துறை, தொழிலதிபர்.
ஆமாம், தொழிலதிபர் பின்புலம் திமுக இருக்கு இல்லையா? ஸோ அதை கொடுத்து ஒரு காய் நகர்த்தி பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை கூட போதும். அது போயிட்டு இருக்கும்போது ஸோ இந்த முறை வந்து கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் வரும்போது ஒரு 4-5 பேர் சர்ப்ரைஸாக இருப்பாங்க, ரொம்ப சர்ப்ரைஸாக இருப்பாங்க. குறிப்பாக ஒரு சில தொகுதிகள்லாம் நான் குறிப்பிட்டு சொல்ல முடியும். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும்போது அதை பற்றி பேசுவோம். அந்த தேர்தல் கூட்டணிகள்லாம் எப்படி முடிய போகுது, யாருக்கு சாதகம் பாதங்கிறத வர வீடியோக்களில் பேசுவோம் ப்ரோ. நன்றி மக்களே.